Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சரை சென்டில் ஒரு அஞ்சரை சென்டில் அமைஞ்ச ஒரு புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளமடம். இந்த வெள்ளமடம் ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குது. முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி பாதை, இருபது அடி மண் ரோடு தான் போட்டிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து அப்ரூவல் ஃப்ளாட்டு தான் இது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வீட்டு மனையில் வந்துட்டு உங்களுக்கு பிளான் அப்ரூவல் எடுத்தால் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அப்ரூவல் ஃப்ளாட்டு தான் இது. பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை சென்ட், அஞ்சரை சென்ட்டில் தாராளமாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். மூணு கார் வேணாலும் விடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் வீடை சுற்றி வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வாழை மரம், கொய்யா மரம், மாதுளை மரம், கருவேப்பிலை மரம், முருங்கை மரம் அப்படின்னு வைக்கிறதுக்கு மாதிரி அவங்க இடங்கள் அமைச்சிருக்காங்க. முன்னால் சைடில் அப்படின்ட்டு மரங்கள் தாராளமாக வைக்கிறது மாதிரி இடங்கள் அமைச்சு தான் இந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஸோ அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவை, அதாவது நம்மள்ட்ட பணம் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த வீடை தாராளமாக வாங்கலாம். அரசாங்க பேங்க்லோ ப்ரைவேட் பேங்க்லோ உங்களுக்கு லோன் வசதி செய்து தரப்படும். இப்போ நீங்கள் ஹாலை பார்க்குறீங்க, எல்லாமே உங்களுக்கு மெகா சைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்னு சொன்னாலும் வீடு எல்லாமே மெகா சைஸ் தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூம் தான். ரெண்டு பெட்ரூம்னு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று காமனாக, அதாவது வீட்டுக்கு சொந்தக்காரங்க கெஸ்ட் யாராவது வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியும் நம்ம வீட்டில் உள்ளவங்க யூஸ் பண்ணுற மாதிரியும் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஹால் பார்த்துட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடும்பம் ஒரு பெரிய குடும்பம் தாராளமாக பரிமாறலாம். அந்த மாதிரி தான் இவங்க சைஸையும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது first common bathroom first common bathroom நீங்கள் பார்க்குறீங்க. இதிலே வந்து உங்களுக்கு மேலே ஹீட்ரு ஹீட்டர் வசதி உள்ள பாயிண்ட்டு எல்லா பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் பாயிண்ட் அண்டு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஏசி பாயிண்ட் அப்படின்னு எல்லாமே சகலமாக கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு வேலை இல்லை, சாவி வாங்கணும், நீங்கள் குடியேறணும், அவ்வளோதான் உங்களுக்கு பாக்கி. பாருங்கள், இது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ரெண்டாவது பெட்ரூம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு அப்ரூவல் பிளாட்டு. ஸோ இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் வசதிகளும் செய்து தரப்படும். பாருங்கள், இது நீங்கள் பார்க்குறீங்க செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட். கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல காத்தோட்ட மாட்டு ஜன்னல் வசதிகள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து ஒரு வில்லேஜ் டைப் மாதிரி, அதாவது வந்து உங்களுக்கு நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள் வச்சு வளர்க்குற மாதிரி இந்த வீடு செட்டப்பில் வந்திருக்குது. பாக்கி பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு, குடியிருப்புக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட விலை ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you.